கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்திலே உங்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். இக்கால வேளையிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்த அவருடைய மட்டிலான நன்மைகளுக்காக, கிருபைக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். இதோ கடந்த நாட்கள் முழுவதுமாய் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். இந்த இருபத்தி ஒன்பதாவது நாளை கூட காண அவருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்தது. இந்த நாளையும் கூட ஆயுசு நாட்களாக நமக்கும் நம் குடும்பத்திற்கும் அவர் கூட்டி கொடுத்த கிருபைக்காக, தயவுக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். இந்நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை என்ன என்று பார்ப்போமா? உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உமது ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக என்று சங்கீதம் எழுபதாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று இந்த வேதம் வேதத்தின் வசனத்தின் மூலமாய் நமக்கு நன்றாக கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். உம்மை தேடுகிற யாவரும் சந்தோஷம் அடைவார்கள், மனமகிழ்ச்சிக்குள்ளாக நிலைத்திருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் கர்த்தர் பூர்த்தி செய்கிற தேவனாயிருக்கிறார். அமுத ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. ஏன் மகிமை உண்டாவதாக என்று சொல்லக்கூட சொல்லக்கூடும் என்றால் அவர்களுடைய தேவைகளை கர்த்தர் பூர்த்தி செய்திருக்கிறார். தவிப்பின் நேரத்திலே சஞ்சல.
சஞ்சலப்படும் சமயங்களிலே கர்த்தர் மகிமையாய் இறங்கி வந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகளை அவர் சந்தோஷப்படுத்தியிருக்கிறார். இதற்காகத்தான் கர்த்தர் தேடுகிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்றும் தேவனுக்கு முன்பாக மகிமைப்படுவார்கள், எப்பொழுதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்வார்கள் என்று குறிக்கப்பட்டுள்ளது. இந்த பக்தன் கர்த்தருக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்தவர். அவருடைய பாதப்படியிலே எப்பொழுதும் நிலைத்திருந்து இந்த சங்கீதங்களின் புஸ்தகத்தை எழுதி நமக்கு ஒரு பொக்கிஷமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய மகிமையை பெற்றுக்கொண்ட, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையை பெற்றுக்கொண்ட தாவீதைப் போல நாமும் வாழ்ந்திட அவரிடத்திலே நாம் உத்தமும் உண்மையாமாய் கடந்து வருவோம். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அவருடைய மகிமையினாலே நிரப்பப்படுவோம். அவர் வல்லமையினாலே நாம் அபிஷேகம் பண்ணப்படுவோம். இப்பேற்பட்ட பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள நாம் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும்படி அவருடைய நாமம் நம்மிலே நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக.